Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி டிசம்பர் முப்பதாம் தேதி. இன்றைக்கி காலையில் நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து கணிசமான விலை குறைஞ்ச நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது, மாலை விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைக்கி காலையில் தங்கம் வந்துட்டு ஒரு கிராமுக்கு நானூற்றி இருபது ரூபாய் குறைந்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கும் ஒரு சவரன் ஒரு லட்சத்தி எண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு இருபத்தி மூணு ரூபாய் குறைந்து இரநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகிருக்கா, அதாவது விலை குறைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, மறுபடியும் தங்கம் விலை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்குது. ஆனால் பெரிய அளவிலான ஏற்றம் வந்து இல்லை, ஒரு சிறிய ஏற்றம் வந்து தங்கத்தில் இருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு ஒரு இருபது பைசா கிட்ட ஸ்ட்ரென்தன் ஆகிருக்கு. இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து எண்பத்தி ஒம்பது புள்ளி எண்பது பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. சர்வதேச அளவில் ஒரு சிறிய ஏற்றம் இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால இப்போதைய நிலவரப்படி தங்கம் விலை வந்துட்டு ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸில் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. அதாவது ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு பத்து ரூபாயிலிருந்து ஒரு நாற்பது ரூபாய்க்குள்ளே இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆனால் மாலை விலை மாற்றம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான், வாய்ப்புகள் வந்துட்டு இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கடுத்து வெள்ளியோட விலை சர்வதேச அளவில் ஒரு சிறிய இறக்கம் தான் இருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயிலிருந்து மூன்று ரூபாய் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் அதுவும் வந்து தங்கம் விலை இன்னைக்கு சேஞ்ச் ஆச்சுது அப்படின்னா மட்டும்தான் வந்து வெள்ளியோட விலை குறையும். அப்படி இல்லைன்னா இது வந்து நாளைக்கு தான் வந்து தெரியும். ஸோ இப்போதைய நிலவரப்படி சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து ஒரு சிறிய ஏற்றத்தில் இருக்குது. வெள்ளியோட விலை ஒரு சிறிய இறக்கத்தில் இருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து எண்பத்தொம்போது புள்ளி எண்பது பைசா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத் பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது பைசா கிட்ட ஸ்ட்ரென்தன் ஆகியிருக்குது. ஸோ மாலை விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து மிக மிக குறைவு. ஏதாவது அப்டேட் இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.